ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 12/12/1979. அவ்யக்த பாப்தாதா மதுபன். ஆன்மீக அலங்காரம் மற்றும் அதனால் அலங்கரிக்கப்பட்ட மூர்த்திகள். பாப்தாதா தன்னுடைய அனைத்து குழந்தைகளையும் இன்று விசேஷமாக அலங்கரிக்கப்பட்ட சொரூபத்தில் பார்த்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொருவரின் ஒப்பனை செய்யப்பட்ட அலங்காரத்தை மிக அழகான ரூபத்தில் பார்த்து கொண்டிருந்தார். உங்களை நீங்களே பார்த்திருக்கீங்களா? என்னென்ன அலங்காரம் செய்யப்பட்டிருக்குது? தன்னுடைய ஆன்மீக அலங்காரத்தின் ஒப்பனையை எப்பொழுதுமே செய்து நடந்து கொண்டு இருக்கிறீர்களா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. இன்று அமிர்த வேளையில் ஒவ்வொரு குழந்தையினுடைய அலங்காரம் செய்யப்பட்ட ரூபத்தை பார்த்தோம். என்ன பார்த்தோம்? ஒவ்வொரு குழந்தையும் மிக அழகான குடைநிழலின் கீழ் அமர்ந்திருக்கிறாங்க. அந்த குடைநிழலின் கீழே இருந்த காரணத்தினால இயற்கை, அதாவது உடல் மற்றும் மாயாவினுடைய தாக்குதலில் இருந்து பாதுகாப்பாக இருந்தாங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. மிக அதிகமான ஆன்மீக பாதுகாப்பு வளையத்துக்குள் இருந்தன. சிறிது கூட சூட்சம வைப்ரேஷன், அதாவது உணர்வலைகள் குடைநிழலின் உள்ளே நுழைய முடியாது. அந்த மாதிரி குடைநிழலின் கீழ் உலக நன்மைக்கான சேவையின் பொறுப்பாளர்கள் கிரீடம் அணிந்து அமர்ந்திருந்தாங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. இரட்டை கிரீடம் மிக அழகாக அலங்கரிக்கப்பட்டிருந்தது. ஒன்று முழுமையான தூய்மையின் காரணமாக ஒளியின் கிரீடம், இன்னொன்று சேவைக்கான கிரீடம். இதில் வரிசை கிரமமாக இருந்தாங்கன்னு பாபா சொல்கிறாங்க. சில சில குழந்தைகளின் தூய்மையின் மூன்று நிலைகள், எண்ணம், சொல் மற்றும் செயலின் ஒளி கிரீடம் ஒன்று அதிகமாக பரவியிருந்தது. எந்த அளவு மூன்று நிலைகளின் தூய்மை இருந்ததோ அதனுடைய அனுசாரம் ஒளியினுடைய கிரீடம் நாலா புறங்களிலும் தன்னுடைய பிரகாசத்தை பரப்பி கொண்டிருந்ததுன்னு பாபா சொல்கிறாங்க. சிலருடையது அதிகமாக இருந்தது அப்படின்னா சிலருடையது குறைவாக இருந்தது. கூடவே சேவையினுடைய பொறுப்பின் அனுசாரம் ஒளியின் சக்தியில் வேற்றுமை இருந்தது, அதாவது சதவிகிதத்தில் வித்தியாசம் இருந்ததுன்னு பாபா சொல்கிறாங்க. சிலர் 10 வோல்ட்டில் இருந்தாங்க அப்படின்னா சிலர் 1000 வோல்ட்டில் இருந்தாங்க. சதவிகிதம் மற்றும் பரவிய தூரத்தினுடைய அனுசாரம் விதவிதமான வரிசை கிரமமான கிரீடம் அணிந்தவர்களாக இருந்தாங்கன்னு பாபா சொல்கிறாங்க.
கிரீடத்தில் எந்த அளவு மேலே கூறியது மாதிரி வரிசை நிலை இருந்தாங்களோ அதன் அனுசாரமே குடைநிழலிலும் வித்தியாசம் இருந்தது. சிலருடைய குடைநிழல் அந்த அளவு பெரியதாக இருந்தது. அந்த குடைநிழலின் கீழேயே இருந்து காரியம் செஞ்சாங்க. முழு உலகையும் குடைநிழலின் உள்ளே இருந்து வலம் வர முடிந்தது. இந்த அளவு எல்லைக்கு அப்பாற்பட்ட குடைநிழலாக இருந்தது. மேலும் சிலருக்கு அவரவர்களினுடைய சக்திக்கு ஏற்ற மாதிரி வரிசை கிரமமாக எல்லைக்கு உட்பட்டதாக இருந்தது. அந்த மாதிரி எல்லைக்கு உட்பட்ட குடைநிழலின் கீழே அமர்ந்திருந்து, அதாவது தன்னுடைய முயற்சி செய்வதின் உள்ளே நிரந்தர நினைவுக்கு பதிலாக நியமப்படி நேரப்படி நினைவில் இருப்பவர்களாக இருந்தாங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. 4 மணி நேரம் நினைக்கிறவங்க, 8 மணி நேரம் நினைக்கிறவங்க, அதாவது நினைவையும் எல்லைக்குள்ளே கொண்டு வர்றவங்க. நினைவு எல்லைக்கு அப்பாற்பட்ட தந்தையினுடையது. ஆனால் நினைவு செய்கிறவங்க எல்லைக்கு அப்பாற்பட்ட நினைவையும் எல்லைக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. சம்பந்தம் அழியாதது. ஆனால் சம்பந்தத்தை வைத்திருக்கிறவங்க நேரத்தை நிச்சயம் செய்து அழியக்கூடியதாக ஆக்கிட்டாங்க. சில நேரம் தந்தையுடன் சம்பந்தம், சில நேரம் மனித நபர்களுடன் சம்பந்தம், சில நேரம் சாதனங்களுடன் சம்பந்தம், சில நேரம் தன்னுடைய பழைய சுபாவ சமஸ்காரத்துடன் சம்பந்தம். பெறுவதற்கும் அழியாத அதிகாரம் இருக்குது, அழியாத ஆஸ்தி இருக்குது. ஆனால் கொடுக்கும் நேரத்தில் அழியும் ஆஸ்தியிலிருந்தும் ஒதுங்கிடுறாங்கன்னு பாபா சொல்கிறாங்க. பெறுவதிலோ பரந்த மனமுடையவங்க, ஆனால் கொடுப்பதில் சிலர் சிக்கனம் செய்துடுறாங்க. எப்படி சிக்கனம் செய்கிறீங்க அப்படின்னு அதை தெரிஞ்சிருக்கீங்களான்னு பாப்தாதா கேட்குறாங்க. சில குழந்தைகள் மிக புத்திசாலித்தனத்தோடு தந்தையுடன் ஆன்மீக உரையாடல் செய்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? இந்தந்த விஷயத்தில் நான் இந்த அளவு மாற்றம் செஞ்சிட்டேன், இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதுவும் ஆகிடும். இந்த அளவு கொஞ்சமாவது இருக்கத்தானே செய்யும் இல்லையா? பெறுவதில் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துடுங்க அப்படின்னு சொல்கிறதில்ல. ஒருவேளை தந்தை தான் ஏதோ ஒரு மகாரதிக்கு விசேஷமான கவனிப்பு செய்கிறார் அப்படின்னா மற்றவங்களுக்கு நாங்களும் தான் அதிகாரி அப்படிங்கிற எண்ணம் எழும். பெரும் விஷயத்தில் கொஞ்சம் கூட விட மாட்டாங்க. ஆனால் கொடுப்பதில் கொஞ்சம் கொஞ்சம் என செய்து முடித்திடுறாங்க. இந்த மாதிரி சிக்கனம் செய்கிறாங்க. சாதுரியமாக அவசியம் சம்பன்னமாகி விடுவேன், அது நிறைவேறிடும் அப்படின்னு தந்தைக்கே மன ஆறுதல் கொடுக்கறாங்க அப்படின்னு பாப்தாதா சொல்கிறாங்க.
எப்போ பெறுறாங்களோ அதுவே ஒரு நொடிக்கான அதிகாரம் அப்படின்னா, எப்போ பெறுறீங்களோ அதுவே ஒரு நொடிக்கான அதிகாரம் அப்படின்னா கொடுப்பதிலும் கூட அந்த அளவு பரந்த மனமுடையவர்களாக ஆகுங்கன்னு பாபா சொல்கிறாங்க. மாற்றம் செய்யும் சக்தியை முழு சதவிகிதத்தில் உபயோகம் செய்யுங்க. அப்படி நிரந்தர நினைவு எல்லைக்குள்ளே கொண்டு வரப்பட்டிருக்குது. ஆகையினால குடை நிழலிலும் வரிசை கிரமத்தை பார்த்தோம் அப்படிங்கிறாங்க பாப்தாதா. வரிசைக்கிரமாக இருக்கிற காரணத்தினால மாயாவினுடைய வைப்ரேஷன், சூழ்நிலை, நபர், சாதனம், ஸ்பாவம், சமஸ்காரம் தாக்குதல் செய்யுது. இல்லை அப்படின்னா குடைநிழலின் கீழ் எப்பொழுதும் பாதுகாப்பாக இருக்க முடியும்னு பாப்தாதா சொல்கிறாங்க. கிரீடம் அணிந்தவர்களையும் பார்த்தோம், குடைநிழலில் இருப்பவர்களையும் பார்த்தோம், கூடவே அனைத்து கிரீடம் அணிந்தவர்களையும் சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பவர்களையும் பார்த்தோம். ஆசனமோ எதுவென்று தெரிஞ்சிருக்கீங்க, தந்தையினுடைய இதய சிம்மாசனம். ஆனால் இந்த இதய சிம்மாசனம் அந்த அளவு தூய்மையானது. இதில் யார் எப்பொழுதும் தூய்மையாக இருக்கிறாங்களோ அவங்க தான் எப்பொழுதும் அமர முடியும் பாபா சொல்கிறாங்க. தந்தை ஆசனத்திலிருந்து இறக்கி விடுவதில்லை, ஆனால் அவங்களே இறங்கிடுறாங்க. தந்தையிடமிருந்தோ அனைத்து குழந்தைகளுக்கும் நிரந்தரமாக இதய சிம்மாசனதாரியாக இருங்க அப்படின்னு நிரந்தரமான வாய்ப்பு அளிக்கப்பட்டிருக்கு. ஆனால் தானாகவே கர்மத்தின் விளைவுகளின் சக்கரத்துக்கு ஏற்ற மாதிரி யார் எப்பொழுதும் தந்தையை பின்பற்றி நடப்பவராக இருப்பாங்களோ அவங்க தான் எப்பொழுதுமே அமர முடியும். எண்ணத்தில் கூட தூய்மையின்மை அல்லது மரியாதைக்கு புறம்பானவை வந்துடுது அப்படின்னா இதய சிம்மாசனத்தில் அமர்வதற்கு பதிலாக இறங்கும் கலையில், அதாவது கீழே வந்துடுறாங்க. எப்படி எப்படி காரியம் செய்கிறாங்களோ அதன் பிரகாரம் அந்த நேரமே வேதனை அடைகிறாங்க. மற்றும் இதய சிம்மாசனத்தில் இருந்து இறங்கும் கலையில் வந்துட்டோம் அப்படின்னு உணரவும் செய்கிறாங்க. ஒருவேளை யாராவது அதிகமாக தவறான காரியம் செய்கிறாங்க அப்படின்னா வேதனை அடையும் நிலையில வந்துடுறாங்க. ஒருவேளை யாராவது பாவம் செய்வதில்லை, ஆனால் வீணான காரியம் நடந்துருது அப்படின்னா வேதனை அடையும் நிலை இருக்காது, ஆனால் உணரும் நிலை இருக்கும். அடிக்கடி வீணான எண்ணம், இதை செய்திருக்க கூடாது என்று தவறை உணரும் நிலையில கொண்டு வந்து கொண்டே இருக்கும். இது தவறு என்று முள் மாதிரி குத்தி கொண்டே இருக்கும். எங்கு வேதனை அடையும் மனநிலை மற்றும் உணரும் நிலை அனுபவமாகுமோ அங்கு இதய சிம்மாசனதாரியின் போதையின் நிலை இருக்காது.
இதய சிம்மாசனதாரி முதல் நிலை. இரண்டாவது நிலை செய்த பிறகு உணரும் நிலை. இதில் கூட வரிசை எண் இருக்குது அப்படின்னு பாப்தாதா சொல்கிறாங்க. சிலர் செய்த பிறகு உணர்றாங்க, சிலர் செய்யும் நேரத்திலேயே உணர்றாங்க. மேலும் சிலர் காரியம் நடக்கும் முன்பாகவே அதை தெரிந்து ஏதோ ஒன்று நடக்கப் போகுது, ஏதோ புயல் வரப்போகுது அப்படிங்கிற எண்ணத்தினால தெரிஞ்சுப்பாங்க. வரும் முன்பாகவே உணர்ந்து அதை தெரிந்து அழிச்சிடுவாங்க. அப்படி இரண்டாவது நிலை தவறை உணர்தலுக்கானது. மூன்றாவது வேதனை அடைவதற்கானது. இதில் கூட வரிசை எண் இருக்குது. சிலர் வேதனை அடைந்ததின் கூடவே பரிவர்த்தனை செஞ்சிடுறாங்க. மேலும் சிலர் வேதனை அடைகிறாங்க, ஆனால் பரிவர்த்தனை செய்ய முடியறதில்லை. வேதனை அடைவது இருக்குது, ஆனால் பரிவர்த்தனை செய்வதற்கான சக்தி இல்லை அப்படின்னா அதற்காக என்ன செய்ய முடியும் அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. அந்த மாதிரி நேரத்தில் விசேஷமாக தனக்காக ஏதாவது ஒரு விரதம் மற்றும் நியமத்தை கடைபிடிக்கணும். எப்படி பக்தி மார்க்கத்தில் கூட அற்ப காலத்தின் காரிய வெற்றிக்காக விசேஷமாக நியமம் மற்றும் விரதத்தை கடைபிடிக்கிறாங்க. விரதம் மூலமாக உள் உணர்வில் பரிவர்த்தனை ஆகும். உள் உணர்வு மூலமாக எதிர்கால வாழ்க்கை என்ற உலகம் மாறிடும். ஏன்னா விசேஷமான விரதத்தின் காரணமாக அடிக்கடி எதற்காக விரதம் வச்சிருக்கிறோமோ அந்த சுத்த எண்ணம் இயல்பாகவே நினைவு வந்து கொண்டே இருக்கும். எப்படி பக்தர்கள் விசேஷமாக ஏதாவது தேவி அல்லது தேவிக்காக விரதம் இருக்கிறாங்க அப்படின்னா விரும்பாவிட்டால் கூட நாள் முழுவதும் அந்த தேவி அல்லது தேவதையின் நினைவு வரும். மேலும் நினைவினுடைய காரணமாகத்தான் தந்தை, அதாவது சிவபாபா, அதே தேவி அல்லது தேவதை மூலமாக நினைவு செய்ததின் பலனாக அவங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றி வைக்கிறார். அப்படி பக்தர்களின் விரதத்துக்கும் பலன் கிடைக்குது அப்படின்னா ஞானம் நிறைந்த ஆத்மா அதிகாரி குழந்தைகளுக்கு சுத்தம் எண்ணம் அப்படிங்கிற விரதத்தின் மற்றும் திட எண்ணம் என்ற விரதத்தினுடைய பிரதட்ச பலன் அவசியம் கிடைக்குது அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அப்படி சிம்மாசனதாரியாகவோ அனைவரையும் பார்த்தோம் அப்படிங்கிறாங்க பாபா. ஆனால் சிலர் நிரந்தரமாக, சிலர் இறங்குவதும் ஏறுவதுமாக, சிலர் சில நேரம் இதே சிம்மாசனதாரி மற்றும் சில நேரம் கீழே வந்திருப்பவர்களாக பார்த்தோங்கிறாங்க. நான்காவது அலங்காரமாக என்ன பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொருவரிடமும் சுயதர்சன சக்கரத்தை பார்த்தோம். அனைவருமே சுயதர்சன சக்கரதாரியாக இருந்தாங்க. ஆனால் சிலருடைய சக்கரம் இயல்பாகவே சுற்றி கொண்டிருந்தது. மேலும் சிலருடையதை சுற்ற வேண்டியதாக இருந்ததுன்னு பாபா சொல்கிறாங்க. மேலும் சிலருடையது சரியான பக்கம் சுற்ற வேண்டியதற்கு பதிலாக தவறான பக்கம் சுற்றிடுறாங்க. அவங்க சுயதர்சன சக்கரத்துக்கு பதிலாக மாயாவினுடைய சுழற்சியில் வந்துடுறாங்க. ஏன்னா இடது பக்கமாக ஆகிவிட்டது இல்லையா? சுயதர்சன சக்கரத்துக்கு பதிலாக பரதர்சன சக்கரத்தை சுற்றிடுறாங்க. அதாவது பிறரது குறைகளை பார்க்கும் சக்கரத்தை சுற்றிடுறாங்க. இதுதான் இடது பக்கமாக சுற்றுவதுன்னு பாபா சொல்கிறாங்க. மாயாவை வென்றவர் ஆவதற்கு பதிலாக மற்றதின் தரிசனத்தின் குழப்பத்தின் சக்கரத்தில் வந்துடுறாங்க. அதில் ஏன் மற்றும் என்ன அப்படிங்கிற கேள்வியினுடைய வலை உருவாகிடுது. அதை அவங்களே உருவாக்குறாங்க. பிறகு அவங்களே அதில் சிக்கிக்கிறாங்க. ஆக என்னென்ன பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்களா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. 4 அலங்காரங்களினால் ஒப்பனை செய்யப்பட்டவர்களாக அவசியம் இருந்தாங்க. ஆனால் வரிசை கிரமமாக இருந்தாங்க. இப்போ என்ன செய்வீங்க? எல்லைக்கு அப்பாற்பட்ட குடைநிழலின் உள்ளே வந்துடுங்க. அதாவது சில நேரம் நினைவில் இருக்கும் வேற்றுமையை அகற்றி நிரந்தர நினைவினுடைய குடைநிழலில் வந்துடுங்கன்னு பாபா சொல்கிறாங்க. தூய்மை மற்றும் சேவையினுடைய இரட்டை கிரீடத்தின் சதவிகிதத்தை எல்லைக்கு அப்பாற்பட்டதில் ஆக்குங்க. அதாவது எல்லைக்கு அப்பாற்பட்டு பரவி இருக்கும் ஒளி கிரீடம் அணிந்தவராக ஆகுங்க. கொடுப்பது மற்றும் பெறுவதில் ஒரு நொடியின் பயிற்சியாளராகி எப்பொழுதும் இதய சிம்மாசனதாரி ஆகுங்கன்னு பாபா சொல்கிறாங்க. ஏறுவதிலும் மற்றும் இறங்குவதிலும் கலப்படைஞ்சிடுறீங்க. எப்பொழுதும் எல்லைக்கு அப்பாற்பட்ட ஆன்மீக ஓய்வில் இதய சிம்மாசனதாரியாக இருங்க. அதாவது பந்தனமற்ற ஆத்மாவின் ஓய்வினுடைய நிலையில இருங்க. ஞானம் நிறைந்த மாஸ்டராகி எப்பொழுதும் மற்றும் இயல்பாக சுயதர்சன சக்கரத்தை சுற்றி கொண்டே இருங்கங்கிறாங்க பாப்தாதா. பரதர்சன சக்கரத்தில் ஏன் மற்றும் என்ன அப்படிங்கிற கேள்வியினுடைய வலையிலிருந்து எப்பொழுதும் விடுபட்டுட்டீங்க அப்படின்னா என்ன ஆகும்? எப்பொழுதும் யோகம் நிரம்பியவராக, பந்தனமற்ற வாழ்க்கை உடையவராக, சக்கரவர்த்தி ஆகி தந்தையுடன் சேர்ந்து உலக நன்மைக்கான சேவையில் சுற்றி வந்து கொண்டே இருப்பீங்க, ஆகிடுவீங்கன்னு சொல்கிறாங்க பாப்தாதா. அந்த மாதிரி எப்பொழுதும் அலங்கரிக்கப்பட்ட, எப்பொழுதும் சுயதர்சன சக்கரதாரியாக இருக்கும் மாயாவினுடைய ஒவ்வொரு சொரூபத்தையும் மாஸ்டர் ஞானம் நிறைந்த நிலையில் நிலைத்திருந்து முன்பாகவே பகுத்தறிந்து கொள்ளும் அநேக விதமான மாயாவின் தாக்குதலை முடிவு கட்டி மாயாவை பலியாக்கக்கூடிய தந்தையின் கழுத்தின் மாலையாகக்கூடிய அழியாத அனைத்து உறவுகளின் அன்பை வைத்து எப்பொழுதும் நடந்து கொள்ளக்கூடிய அந்த மாதிரி தந்தைக்கு சமமான குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம்.
உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவங்க வந்திருக்கிறாங்க. உத்தரப்பிரதேசத்தினுடைய விசேஷமானது எப்படி பக்தியின் தீர்த்த ஸ்தலங்கள் உத்தரப்பிரதேசத்தில் அதிகம் இருக்குது, அதே மாதிரி ஞானத்தினுடைய சேவை நிலையங்களின் விஸ்தாரத்தையும் நன்றாக செய்து கொண்டிருக்கிறாங்க. உத்தரப்பிரதேசத்தில் பக்த ஆத்மாக்களும் அதிகமாக இருக்கிறாங்க. அப்படின்னா மாஸ்டர் பகவான் நீங்கள் இப்பொழுது பக்தர்களின் குரலை கேட்டு இன்னும் அதிக வேகத்தில் அவங்களுக்கு பக்தியினுடைய பலனை கொடுங்க, கொடுத்து கொண்டு இருக்கீங்க. ஆனால் இன்னும் வேகத்தை அதிகரிங்கன்னு பாபா சொல்கிறாங்க. உத்தரப்பிரதேசத்தினுடைய விசேஷம் அநேக ஏழைகளை செல்வந்தர் ஆக்குவதற்கான நல்ல வாய்ப்பை மிகவும் எடுத்துக்கொண்டிருக்கீங்க. இரக்க மனமுடையவராகி இரக்கத்தின் உணர்வை நன்றாக காண்பிக்கிறாங்க. உத்தரப்பிரதேசத்துக்கு அரசாங்கத்தினுடைய வரைபடத்திலும் மிகப்பெரிய மாநிலமாக இருக்குது. அதே மாதிரி பாண்டவ அரசாங்கத்தின் வரைபடத்திலும் சேவையினுடைய பகுதி அனைத்தையும் விட பெரியதாக நம்பர் 1 ஆக்கி காண்பிங்கன்னு பாபா சொல்கிறாங்க. விசேஷமாக இந்த வருடத்தில் இன்னும் இருக்கும் வெளியில் தெரியாத வாரிசுகளை வெளிக்கொண்டு வாங்க. இதுவரை என்ன செஞ்சிருக்காங்களோ மிகவும் நன்றாக செஞ்சிருக்கீங்க. இப்போ இன்னும் அதிகமாக நாலாபுறங்களிலும் உள்ள ஆத்மாக்கள் மீண்டும் அதே போல் செய்யுங்க. சபாஷ் சபாஷ் அப்படின்னு கைத்தட்டல் செய்யுங்க. அந்த மாதிரி விசேஷ காரியமும் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவங்க செய்வாங்க. இப்போ இன்னும் அதிகமாக ஞான சேவை நிலையங்களை உருவாக்குங்க. தீர்த்த ஸ்தலங்களில் ஞான நிலையங்களை உருவாக்கி கொண்டே செல்லுங்க. நல்லது. மற்றபடி வேறு யாரெல்லாம் வந்திருக்கிறாங்களோ எப்படி இருந்தாலும் முயற்சி செய்வதில் முன்னேறி சென்று கொண்டிருக்கீங்க. முன்னேறி செல்வதற்காக பாராட்டுகள் பாப்தாதா சொல்கிறாங்க. அதிலேயும் அதிக உயர தாண்டுதல் செய்வதற்காக எப்பொழுதும் நினைவு சொரூபமாக ஆகுங்கிறாங்க. பார்ட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு, சகஜ யோகியினுடைய சித்திரம், விஷ்ணுவினுடைய பாம்பு படுக்கை. நீங்கள் அனைவரும் எப்பொழுதும் அஸ்திவாரத்துக்கு சமமாக உறுதியாக இருக்கும், எப்பொழுதும் ஆடாதவர்கள் தான் இல்லையா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. அசைந்து கொடுப்போர் இல்லையா? அங்கதானனின் மகிமையாக இன்று வரை பாடப்பட்டு வருது. அது யாருடைய மகிமை? உங்களுடைய மகிமையே மீண்டும் கேட்டுக்கொண்டிருக்கீங்க. யார் சென்ற கல்பத்தில் வெற்றியை அடைஞ்சாங்களோ அந்த வெற்றி முழக்கத்தை இப்பொழுதும் கேட்டுக்கொண்டிருக்கீங்க. அந்த சித்திரம் இப்பொழுது உங்கள் எதிரில் இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு கல்பத்திலும் வெற்றி அடையவங்க, அநேக தடவை வெற்றி அடைந்தவங்க. ஆகையினால சகஜ யோகி அப்படின்னு சொல்லப்படுது. அநேக தடவை செய்ததை மீண்டும் செய்வதோ சுலபமாக ஆகிடும் இல்லையா?
புதிய விஷயத்தை செய்து கொண்டிருக்கல, ஏற்கனவே உருவாக்கப்பட்டதை மீண்டும் உருவாக்கி கொண்டிருக்கீங்க. ஆகவே தான் ஏற்கனவே உருவாக்கப்பட்டு நடந்து கொண்டிருப்பதை மீண்டும் உருவாக்குறீங்க அப்படின்னு சொல்லப்படுது. உருவாக்கப்பட்டு இருக்குது, ஆனால் மீண்டும் அதே மாதிரி செய்து உருவாக்குறீங்க. இதற்கு முன்பும் பல கோடி மடங்கு பாக்கியம் நிறைந்தவர்களாக ஆகியிருந்தீங்க, இப்பொழுதும் ஆகி கொண்டிருக்கீங்க. அந்த மாதிரி சகஜ யோகி தான் நீங்கள் இல்லையா? அவங்களுடைய அடையாளம் மற்றும் எப்படி இருந்தாங்க அப்படிங்கிற சித்திரமாக எதை காண்பிச்சிருக்கிறாங்க? விஷ்ணுவினுடைய சேஷையா, அதாவது பாம்பு அதனுடைய படுக்கையை ஆக்கிவிட்டார். அது அடிமையாகிவிட்டது, இவர் அதிகாரி ஆகிவிட்டார். இல்லை அப்படின்னா பாம்பை யாரும் தொடக்கூட மாட்டாங்க. பாம்பை படுக்கையாக்கினார் அப்படின்னா வெற்றடைந்தவராக ஆகிட்டார். விகாரங்கள் அப்படிங்கிற பாம்பே அடிமையாயிடுச்சு, அதாவது படிக்க ஆகிவிட்டது என்றால் கவலையற்றவராக ஆகிவிட்டார் இல்லையா? யார் வெற்றி அடைபவராக இருப்பாங்களோ அவங்க எப்பொழுதும் கவலையற்ற விஷ்ணுவிற்கு சமமாக எப்பொழுதும் மகிழ்ச்சி நிறைந்திருப்பார். எப்பொழுது ஞானத்தை சிந்தனை செய்து கொண்டிருப்பாரோ அப்பொழுதுதான் மகிழ்ச்சியாகவும் இருப்பார். அப்படி இந்த சித்திரம் உங்களுடையதான் இல்லையா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. யாரெல்லாம் தந்தையின் குழந்தையாகி மேலும் வெற்றி அடைந்து கொண்டிருக்கிறாங்களோ அவங்க அனைவருடைய சித்திரம் இது. எப்பொழுதுமே நான் விகாரங்களை அடிமையாக்கி இருக்கும் அதிகாரி என்று எதிரில் பாருங்க. ஆத்மா எப்பொழுதும் ஓய்வான நிலையில் இருக்கட்டும். உடல் தூங்கும் ஓய்வல்ல, அதுவோ சேவையில் எலும்புகளையும் கொடுக்க வேண்டும். ஆனால் ஆத்மாவின் கவலையற்ற நிலை இதுதான் ஓய்வு. ஏனென்றால் இப்பொழுது அலைவதிலிருந்து காப்பாற்றப்பட்டு விட்டீங்க. மாதர்கள் அனைவரும் கோபிகைகள், கோபி வல்லருடன் ஊஞ்சல் ஆடக்கூடியவங்க தான் இல்லையா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. அரைக்கல்பமாக ஜட விக்கிரகங்களை மிக அன்போடு ஆட்டினீங்க. இப்பொழுது ஆட்டுவது முடிவடைந்தது, ஆடுவது தொடங்கியது. சில நேரம் சுகத்தின் ஊஞ்சலில், சில நேரம் அமைதியினுடைய ஊஞ்சலில், அப்படி அநேக ஊஞ்சல்கள் இருக்குது. எதில் விரும்புகிறீங்களோ அதில் ஆடுங்க, கீழே வராதீங்க. மாதர்களுக்கு ஊஞ்சல் பிடித்திருக்குதா? அதனால் தான் குழந்தைகளையும் ஊஞ்சலில் வைத்து ஆட்டிக்கொண்டே இருக்கிறீங்க. பக்தியில் மிக அதிகமாக ஊஞ்சலில் ஆட்டினீங்க. இப்போ பக்தியினுடைய பலனையோ பெறுவீங்க தான் இல்லையா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. பக்தி ஆட்டுவது மற்றும் பலன் ஆடுவது. ஆகையினால இப்போது என்ன பலன் கிடைச்சிட்ருக்குதோ அதை அருந்தி கொண்டிருக்கீங்க, அல்லது பார்த்து பார்த்து குஷி அடைஞ்சிட்ருக்கீங்களா?
அதை அருந்தி கொண்டு இருக்கீங்களா அல்லது பார்த்து பார்த்து குஷி அடைஞ்சிட்ருக்கீங்களா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. மாதர்கள்ட்ட இந்த பழக்கமும் இருக்குது, அருந்த மாட்டாங்க, வச்சிருவாங்க. இதுவோ எவ்வளவு அருந்துவீங்களோ அவ்வளவு அதிகரிக்கும். ஒரு வினாடி அருந்துனீங்க அப்படின்னா ஒரு நேரத்தின் அனுபவம் சதாகாலத்தின் அனுபவி ஆக்கிடும். ஆகையினால நன்றாக அருந்துங்கள். மாதர்களை பார்த்து தந்தைக்கும் குஷி ஏற்படுதுன்னு பாப்தாதா சொல்கிறாங்க. யாரை உலகத்தினர் நம்பிக்கையற்றவர்களாக ஆக்கினாங்களோ அவங்களை தந்தை தலையினுடைய கிரீடம் ஆக்கிட்டார். அவங்க பழைய செருப்பு அப்படின்னு நினைச்சாங்க. மேலும் தந்தை தலையினுடைய கிரீடமாக ஆக்கினார் என்றால் எவ்வளோ குஷி இருக்கணும். பாண்டவர்களுக்கும் எப்பொழுதும் உடன் இருப்பவர்கள் என்றும் சகயோகி என்றும் நினைவு சின்னத்தில் கோபி வல்லவருடன் மகிமை இருக்குது என்றும் பசுபாலனை செய்பவராக காண்பிச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு காரியத்திலும் சகயோகம் மேலும் எப்பொழுதும் உடன் இருப்பவர்களாக ஆகியிருக்கிறாங்க இல்லையா? அனைவரும் நினைவு மற்றும் சேவை இரண்டிலும் மூழ்கி இருங்க. சேவை மூலம் எதிர்கால பிராப்தி உருவாகும். மேலும் நினைவினால் தற்சமயம் குஷியாக இருப்பீங்க. இல்லை என்ற பொருளை இல்லை, எப்பொழுதும் திருப்தியாக இருக்கிறவங்க அப்படின்னு பாப்தாதா சொல்கிறாங்க. நல்லது. வரதானம், அனைத்து பொக்கிஷங்களின் சிக்கனத்தின் பட்ஜெட்டை தயாரிக்கக்கூடிய நுண்ணிய முயற்சி செய்பவராக ஆகுக. நுண்ணிய முயற்சி செய்பவராக ஆகணும் அப்படின்னா பாப்தாதா சொல்கிறாங்க, அனைத்து பொக்கிஷங்களின் சிக்கனத்தின் பட்ஜெட்டை தயாரிக்கணும் அப்படின்னு. எப்படி உலகியல் முறைப்படி கூட ஒருவேளை சிக்கனமாக இருப்பவர்களின் வீடாக இல்லை என்றால் அந்த குடும்பம் நல்ல முறையில் நடக்க முடியாது. அதே மாதிரி ஒருவேளை பொறுப்பாளர் ஆகியிருக்கும் குழந்தை சிக்கனமானவராக இல்லை அப்படின்னா சென்டர் சரியாக நடக்காது. அது எல்லைக்கு உட்பட்ட குடும்பம், இது எல்லைக்கு அப்பாற்பட்ட குடும்பம். ஆகையினால எண்ணம், சொல், சக்திகளில் என்னென்ன அதிகப்படியாக செலவு செய்தேன் அப்படின்னு சோதனை செய்யணும். யார் அனைத்து பொக்கிஷங்களின் சிக்கனத்தின் பட்ஜெட்டை உருவாக்கி அதே அனுசாரம் நடந்து கொள்கிறார்களோ அவர்களைத்தான் நுண்ணிய முயற்சியாளர் அப்படின்னு சொல்கிறதுன்னு பாப்தாதா சொல்கிறாங்க. அவங்களுடைய எண்ணம், சொல், செயல் மற்றும் ஞானத்தின் சக்திகள் வீணாக செல்ல முடியாதுங்கிறாங்க. ஸ்லோகன்: அன்பின் பொக்கிஷத்தினால் நிரம்பியவராகி அனைவருக்கும் அன்பை கொடுங்கள் மற்றும் அன்பை பெறுங்கள். அன்பினுடைய பொக்கிஷத்தினால் நிறைந்தவராகி அனைவருக்கும் அன்பை கொடுங்கள் மற்றும் அன்பை பெறுங்கள் அப்படின்னு பாப்தாதா சொல்கிறாங்க. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.